ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மே 9 2025 நம்ம ஸ்ரீ நாராயணி வித்யாலயா குருமன்ஸ் காலனி இருக்கின்ற சரவணகுமார் லதா அவருடைய ஊர் திருவிழாவில் வந்து மட்டன் பிரியாணி மற்றும் குஸ்கா செய்தாங்க. இப்போ வந்து சாலை ஓரத்தில் இருக்கிறவங்களுக்கு 50 பேர் கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த இரவு நேரத்தில் வந்து திடீர்னு அவர் கொடுத்து அனுப்புனதுனால ஒரு 6:30 மணிலேருந்து கொடுத்துன்னு இருக்கோம். அப்போ டைம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 7, 7:30 ஆகுது. நீங்களும் இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். சாலை ஓரத்தில் இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க. நன்றி, வணக்கம். Kalam udavum karngal arakattalai சார்பாக இந்த உணவை கொடுத்த சரவணகுமார் லதா அவர்களுக்கு நன்றி. இந்தாம்மா. எத்தனை ரெண்டு பேரா? என்ன சாப்பாடு கொடுத்துட்டுமா? உடனே சாப்பிட்டுக்கணும். ஆமாம்மா, இப்போ உடனே சாப்பிட்டுக்கணும். ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மே 9 2025 திருப்பத்தூர் மாவட்டம் குருமன்ஸ் காலனியில் இருக்கின்ற ஸ்ரீ நாராயணி வித்யாலயா பள்ளியுடைய பிரின்சிபல் மதிப்புக்குரிய சரவணகுமார் லதா அவர்கள் ஜோலார்பேட்டை கோடியூரில் இருக்கின்ற அவர்களுடைய ஊர் திருவிழாவில் மட்டன் பிரியாணி மற்றும் குஸ்கா செய்து கொடுத்துருக்காங்க சாலை ஓரத்தில் உள்ளவர்களுக்கு. நானும் என்னுடைய மகன் கவிப்பிரியன் அந்த பள்ளியில் இப்போ 10th போகிறாரு. அவர் மூலிமா இப்போ வந்து நம்ம உதவி செய்ய போகிறோம். ஏற்கனவே கொஞ்சம் பேர் கொடுத்துருக்கோம் நம்ம நரிக்குறவர் காலனிக்கு. இப்போ நம்ம ஆசிரியர் நகர்லேருந்து புதுப்பேட்டை ரோடு வரைக்கும் நம்ம Kalam udavum karngal arakattalai சார்பாக இதை கொடுக்க சொல்லி சொன்னார். அந்த நல்ல உள்ளத்திற்கு எங்களது அறக்கட்டளை சார்பாக மனதார வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
ఊర్లో తిరుక్కున్నా అప్పుడుదా వేస్తున్నాను పీపీలు మా పీపీలు మాత్రం లోడుతున్నాయి. నా అమ్మి పెడతాను, నా అమ్మి పెట్టలేనా?
சாப்பிட்டுக்க.
అప్పుడు వేసిన సార్ అవన్నీ. అడుగా.
ஐயா சாப்பிட்டீங்களா? அண்ணா சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டு இருமா, ஒன்று ஒருத்தருக்கு ஒன்று, ஒருத்தருக்கு ஒன்று. தயிர் பச்சடிக்குது, சாப்பிட்டு சாப்பிட்டு போவோம்.
இந்த உணவை கொடுத்த எங்கள் சார் மேடம் அவருக்கு நன்றி.
சாப்பிட்டுக்கணும் உடனே.